ஓம் ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரரே போற்றி போற்றி. அண்ணாமலையாரே போற்றி போற்றி. ஆதியும் அந்தமும் அற்ற ஜோதியாய் திகழ்கின்ற அண்ணாமலை எனும் சிகரமானது எமது கைலாய இல்லத்திற்கு நிகரானது. புவியின் அனைத்து ஆற்றல்களும் சரிசமமாய் பிரிக்கப்பட்டு வட எல்லையிலும் தென் எல்லையிலும் நிலைநிறுத்தப்பட்டுள்ளன. அண்ணாமலை எனும் காந்த மலையானது புவியில் வாழ்கின்ற மானுட ஆன்மாக்களையும் ஈர்த்திடும், விண்ணுலக உயர்குலத்து ஆன்மாக்களையும் ஈர்த்திடும். விண்ணில் உள்ள எமது இல்லத்திலிருந்து மண்ணிற்கு வந்த உயர் ஆன்மாக்கள் மானுட பிறவி ஏற்று மற்ற பிற ஆன்மாக்களையும் ஈர்த்து எமது இல்லம் நோக்கியே பயணிக்க அறிவுறுத்துகின்றனர். நால்வர் எனப் போற்றப்படும் அப்பரும் சுந்தரரும் சம்பந்தரும் மணிவாசகரும் எமது ஈச இல்லத்திலிருந்து புவிக்கு அவதரித்து மானுட ஆன்மாக்களை ஈர்த்தவர்களே ஆவர். எண்ணற்ற நாயன்மார்களும் எமது இல்லவாசிகளே. இத்தருணத்திலும் எமது ஈச இல்லத்திலிருந்து கைலாயம் உதித்து பின் அண்ணாமலையினை அடைந்து மானுட உயிர்களை ஈர்க்கும் பணியேற்றும் வாழ்கின்றனர். ஈச உலகத்திலிருந்து வெளித்தோன்றிய எண்ணற்ற ஆன்மாக்கள் எமது பணியினை சிரம் ஏற்று நிகழ்த்துவது யுக யுகங்களாய் நிகழ்கின்றது. சதுர்யுக எல்லையாகிய இக்கலியுகத்திலும் நிகழ்ந்து கொண்டுள்ளது. ஈச இல்லத்தினை அடைந்த ஆன்மாக்கள் யுகமாற்ற பணிகளை ஏற்பதற்கும் அன்றி விண்ணுலக ஈர்ப்பினை மானுடகுல ஆன்மாக்களுக்கு புகட்டுவதற்கும் புவியினில் அவதரித்திருப்பர். அவதாரம் என்பதனை அவர்கள் ஆற்றுகின்ற புறச் செயல்களின் மூலமே அறிந்திடலாம். மகா யாகங்களை நிகழ்த்தி மானுட ஆன்மாக்களையும் தெய்வ ஆன்மாக்களையும் பிணைத்திடுவதன் மூலம் கோள்களும் சூரியனும் பிணைந்தும் இணைந்தும் இயங்கிடும். மனிதர்கள் யாவரும் இறை தொடர்பினை இழந்துவிட்டால் பூமியும் சூரியனின் ஈர்ப்பு விசையினை இழந்துவிடும். பல்வேறு மாற்றங்கள் புவியினில் நிகழ்வதனை உணர வேண்டும். புவியினையும் உயிர்கள் அனைத்தினையும் காத்துவிட ஈசனின் இயக்கம் மலர்ந்துள்ளது. அண்ணாமலையாராகிய யாம் எமது இல்லத்தினில் அனைத்து உயர் சக்திகளையும் ஒடுக்கியே காத்து நிற்கின்றோம். கால பைரவரும் ஒடுங்கிய நிலையில் கால அளவு மற்றும் இயக்கங்களில் உருவாகின்ற மாற்றத்தையும் ஏற்கின்றோம். இங்கு நடைபெறும் மகா யாகங்களில் சக்தியானது காந்த ஆற்றலாக உருமாற்றப்பட்டு அண்ணாமலையின் உச்சத்தில் சேகரிக்கப்பட்டு எங்கும் அலை அலையாக பரவிட யாம் உதவிடுவோம். அண்ணாமலை பிரதேசத்தில் உருவாகியுள்ள சக்தியின் ஆற்றல் களஞ்சியங்கள் யாவும் மகா யாகத்தின் தருணம் வீரியமடையும், காலமும் மாற்றம் அடையும். எனில் நிகழவுள்ள நிகழ்வுகளில் மனிதர்கள் ஈர்க்கப்பட்டு இணைக்கப்படுவர். இவ்வுலகினில் எண்ணற்ற ஆன்மாக்கள் வசிக்கின்றனர். அவர்கள் அனைவரும் அண்ணாமலையினை அடைய இயலாது. எனில் பல்வேறு பகுதிகளில் சக்தியின் மண்டல விளக்குகள் பொருத்தப்பட்டு அனைத்து ஆன்மாக்களும் ஈர்க்கப்பட்டு இறுதியில் அண்ணாமலையோடு பிணைக்கப்படும். அகஸ்தியரின் ஒளியிழைகளோடும் பிணைக்கப்படும். பிரளய காலம் உதிக்கும் முன்னர் மாயைகளிலிருந்து விடுபட்டு தெய்வங்களோடு பிணைந்து அகத்தியரின் வழிகாட்டுதலை ஏற்று உய்வுறவே யாம் வாழ்த்துகின்றோம். அன்பான ஆசிகள்.